நேர்களை வேட்பாளர்களின் தேர்தல் செலவு கணக்குகளை கண்காணித்து மதிப்பீடு செய்வது குறித்த ஆலோசனை கூட்டம் கரூரில் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. கரூர் நாடாளுமன்ற தொகுதி தேர்தல் அலுவலர் ஜெயந்தி தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் தேர்தல் உதவி அலுவலர்கள், பறக்கும் படை குழு, மதிப்பீட்டு குழு உள்ளிட்ட குழுக்களுக்கு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. அரியலூரில் சிதம்பரம், காட்டுமன்னார்கோவில் மற்றும் புவனகிரி தேர்தல் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் சரணவேல்ராஜ் மற்றும் தேர்தல் செலவின பார்வையாளர் அபிஷேக் ஆனந்த்ராவ் ஆகியோர் கலந்து கொண்டனர். தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ள பொருட்களின் விலை பட்டியலின்படி செலவுகள் கணக்கிடுவது என்ற கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது.
புவனகிரி, காட்டுமன்னார் கோயில் மற்றும் சிதம்பரம் சட்டமன்ற தொகுதிகளில் அமைக்கப்பட்டிருக்கும் பறக்கும் படைகள், நிலையான கண்காணிப்பு குழுக்கள், வீடியோ கண்காணிப்பு குழுக்கள் ஆகியோருடன் தேர்தல் செலவின மேற்பார்வையில் தலைமையில் இன்று சிதம்பரம் சார் ஆட்சியர் அலுவலகத்தில் சார் ஆட்சியருடன் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. இந்திய தேர்தல் ஆணையம் விதித்துள்ள விதிமுறைகளுக்கு உட்பட்டு தேர்தலை நடத்த அனைத்து அலுவலர்களுக்கும் அறிவுரை வழங்கப்பட்டது.
இதேபோல ராமநாதபுரம் மாவட்டத்தில் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் தேர்தல் செலவின பார்வையாளர்கள் வினய் சின்ஹா மற்றும் வித்யா ரத்தன் கிஷோர் ஆகியோர் தேர்தல் செலவு கணக்கிடுவது தொடர்பாக விளக்கமளித்தனர். வேட்பாளர் அறிமுக கூட்டம், ஊழியர் கூட்டங்களை வீடியோ கண்காணிப்பு குழுவினர் பதிவு செய்ய வேண்டும் எனவும் அவர்கள் அறிவுறுத்தினர்.